அனைவருக்கும் வணக்கம். வினை தீர்க்கும் விநாயகர் அனைவராலும் போற்றப்படுபவர். விநாயகர் chaturthi ஆண்டுதோறும் ஆவணி மாதத்தின் வளர்பிறை chaturthi அன்று கொண்டாடப்படுகிறது. வி என்றால் இதற்கு மேல் இல்லை என்றும், நாயகர் என்றால் தலைவன் என பொருள்படும். இவருக்கு மேல் பெரியவன் யாருமில்லை என்று பொருள்பட்ட விநாயகரை வழிபட்டு விநாயகர் chaturthi முடிந்ததும் மூன்றாவது நாள் அல்லது ஐந்தாவது நாட்களில் அவரவர் வசதிக்கேற்ப விநாயகரை ஆற்றில் கரைப்பார்கள். அது ஏன் என்று தெரியுமா? ஒரு சிலரே அறிந்ததை நாம் தெளிவாக பார்ப்போம். பார்ப்பதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை முத முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. விநாயகர் chaturthi முடிந்ததும் தற்காலிகமாக வைத்து வழிபட்டு விநாயகரை ஆற்றில் சென்று கரைத்து விடுவார்கள். இதற்கு காரணம், ஆடிப்பெருக்கில் வெள்ளம் வந்து ஆற்றில் உள்ள மணலை அள்ளி எடுத்து சென்றுவிடும். இதனால் அவ்விடத்தில் நீர் நிலத்தடியில் இறங்காமல் ஓடி கடலில் சேர்ந்துவிடும். இதனால் அந்த இடங்களில் நிலத்தடி நீர்மட்டம் குறைந்துவிடும். இதற்கு என்ன செய்யலாம் என்று யோசித்தார்கள் நம் முன்னோர்கள். நீர் ஆற்றில் தங்குவதற்கும் கெட்டியான களிமண்ணை ஆற்றில் கரைத்தால் அந்த மண் ஆற்றில் கரைந்து ஆற்று நீரை தடுத்து நிலத்தடி நீர் உயர்த்திவிடும் என்பது அவர்களின் கணிப்பானது. அதனால் தான் குறிப்பிட்ட ஆடி மாதம் முடிந்ததும் அதற்கு அடுத்த மாதமான ஆவணி மாதம் சதுர்த்தியை விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடி வந்துள்ளனர். அன்று களிமண்ணாலான பிள்ளையார் சிலையை செய்து அவற்றை வணங்கி வழிபாடு செய்துவிட்டு ஆற்றில் கரைத்து வந்துள்ளார். இப்படி ஒவ்வொரு வீட்டிலும் இருந்து களிமண்ணால் உருவாக்கப்பட்ட விநாயகர் சிலையை ஆற்றில் கரைக்கும் பொழுது அந்த இடத்தில் நீர் கீழே பூமிக்குள் உறிஞ்சப்பட்டு நிலத்தடி நீர் அதிகரிக்கும். விநாயகர் chaturthi அன்று உருவாக்கப்பட்ட களிமண்ணாலான விநாயகர் சிலைகள் ஆரம்பத்தில் ஈரமாக இருப்பதால் அதை அன்றே கரைத்தால் ஈரமான மண்ணும் ஆற்று நீரில் அடித்து செல்லப்படும் வாய்ப்புள்ளதால் chaturthi முடிந்து மூன்றாவது நாளில் சிலையின் மண் நன்றாக கெட்டியாக இருக்கும். அதனால் அப்பொழுது கரைக்கும் பொழுது மண் ஆற்றில் கரைந்து அப்படியே நீரின் அடியில் படிந்துவிடும். நீர் அந்த இடத்தில் தடுக்கப்பட்டு களிமண்ணால் உறிஞ்சப்பட்டு நிலத்தடியில் தங்கிவிடும். இதனால் தான் விநாயகர் சதுர்த்தியின் போது விநாயகர் சிலையை களிமண்ணால் செய்து ஆற்றில் கரைத்து வந்திருக்கின்றனர் நம் முன்னோர்கள். ஆற்றில் வரும் நீரானது பூமியில் நிலத்தடி நீராக மாறி நமக்கான குடிநீர் பிரச்சனையை தீர்க்கும். இதனாலேயே நமது முன்னோர்கள் விநாயகர் சிலையை ஆற்றில் மட்டும் கரைத்து வந்துள்ளனர். நன்றி, வணக்கம்.